ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க செட் எக்ஸாமினேஷனை பற்றி. இப்போ நேற்று வந்து வரிசையாக செட் எக்ஸாமினேஷன் நம்ம ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை டேக் ஓவர் பண்ணி டி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருந்தாங்க. டிஎன் செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா zero one two thousand twenty four அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி Tamil Nadu teach state level eligibility test SET examination பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் சொன்னது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து அன்னையிலேருந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து ஏற்கனவே கொடுத்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி thirtieth April two thousand twenty four last year அதை நடத்தி ஆன்லைன் அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணுறதாகவும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. எக்ஸாம் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, நேத்தோட மார்ச் ஒம்பது தேதி முடியுது. இந்த நாலு நாளில் முடிக்கிறதா சொல்லி ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா.